ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கதிர் வந்து அப்படியே அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னென்ன நம்ம ஒரு வேலை செய்யறதுக்காக வந்து ஒருத்தனை அமுச்சு வச்சோம், அவன் கரெக்டாக அந்த வேலையை செஞ்சானா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி அப்பன்னு பார்த்து டிரைவர் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. நம்ம கதிர் அவங்கள டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. ஃபோனை வந்து கீழே வந்துடுது. அந்த ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. என்னது வெறும் ஃபோனை வச்சு என்ன பண்ணுறது, இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து அந்த டிரைவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. புவனேஸ்வரின்னு தெரியுது எதுக்காக இந்த டிரைவர் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்ணோம், இவங்க முன்னாடி தானே வந்து வித்யாவை நிப்பாட்டி வச்சு எல்லா உண்மையும் சொல்ல வைக்கலான்னு பார்த்தேன், இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கும்போது கரெக்டாக கால் அட்டன் பண்ணோன்னே டிரைவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க புவனேஸ்வரி. என்னடா பத்திரமா அமுச்சு வச்சிட்டல்ல, அவன் இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்களா, இப்போ நேரடியாக நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து பைக் ஓட்டிட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணா அந்த டிரைவர் வந்து கால் வந்து அட்டன் பண்ணானே, ஆனால் பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட பேசலை. ஃபோன் அவன் தான் எடுத்தானா இல்லை வேற யாரும் எடுத்தாங்களா, எனக்கு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி தான் பேர் எதிர்ச்சி அப்பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. திருப்பியும் கால் பண்ணுறாங்க அவங்க அண்ணன் பசுபதி. அப்பன்னு பார்த்து ஃபோன் வந்து ரிங் ஆகுது. அம்மா டிரைவர் இங்கே தான்மா எங்கேயோ இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஃபோனோட வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன தம்பி ஏதோ அந்த பொண்ணோட வரேன்னு சொல்லியிருந்த, கடைசியில் வந்து அந்த பொண்ணு எங்கே போனா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் பார்த்து பேசு, அவ என் தங்கச்சி, உங்கள் 3 பேரோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிடுச்சு, உங்களை பற்றி இருக்கிற விஷயந்தான் தெரிஞ்சிச்சு. அப்போனா கார்த்திக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் 2 பேர் தான். அப்போனா நீ வந்து நியாயவாதி கிடையாது, ரகுராம் மாதிரி பேச்சுக்கு முன்னூறு வார்த்தை ரகுராம் எப்படியோ அதே மாதிரி தான் நானும் சொன்னியே, அப்போனா எங்கள் குடும்பத்தையே வந்து பழிவாங்க தான் வந்திருக்கியா, இவனை போய் எப்படி உன்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு, அதுவும் இவ்வளோ கேவலமாக வந்து செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து பேசுகிறாப்புல அந்த இடத்துல, டேய் எனக்கு பின்னாடி இருந்து மாஸ்டர் மைண்டாக இருக்கிறதே வந்து இவங்க தான்டா, இவங்களோட பகை எவ்வளோ பெருசுன்னு தெரியுமாடா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருந்துச்சுடா இவங்க பகை அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கதிர்கிட்ட சொன்னோன்னே என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் இந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா, ரெகுராமை வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் நான் தன்னந்தனியாக என் வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ரகுராமோட பொண்ணுக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டுவேன், அதுக்காக தான் இந்த கல்யாணம், அதுக்கு தான் இவ்வளோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். கடைசி நொடியில் நீ என்னென்னமோ திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பார்த்தோன்னா அதுவும் ஏன் முன்னாடி என்னோட மாப்பிள்ளையை பற்றியே எல்லாத்தையும் சொல்லுவியான்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
உன் குடும்பம் வசத்தினா எனக்கு ரகுராம் குடும்பத்தோட விஸ்வாசினா, என்னை மீறி உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து ரகுராமுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, இது மாதிரிலாம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு வாங்கன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து சைலண்டாக வந்து கூப்பிட்டாங்க போல இருக்கு. இது தெரியாமல் நம்ம கதிர் வந்து நிற்கிறாங்க. கார்த்தி வந்து உசுப்பேத்துற மாதிரி பேசுகிறாங்க. டேய் இதே மாதிரி தான்டா தனாத்துக்கும் கூடிய சீக்கிரம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ண போகிறேன். தாலி கட்டி முடிச்சு ஒரு வாரம் 10 நாள்லேயே அவளை வந்து அவள் வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிருவேன். அதுக்கப்புறம் தனாவை பார்த்து பார்த்து ரகுராமும் ஜானகியும் வந்து ஃபீல் பண்ணணும். எப்படி ஃபீல் பண்ணணும்? இது எல்லாத்துக்கும் காரணம் ஜானகி தான். அவங்க தானே எங்கள் அத்தையோட வாழ்க்கையை வந்து பறிச்சாங்க. அதுக்காக தான் இது மாதிரி ஒரு விஷயம் வந்து செய்யலான்னு அப்பையிலேருந்து நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கோம்டா ஒரு 15 வருஷமாக. திடீர்னு வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டேன்னு வச்சுக்கியேன், நாங்கள்லாம் வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசணுன்னே, டேய் உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து ஆவேசமாக கார்த்தி சட்டையை வந்து பிடிச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் வராத ரகுராம் கார்த்தி சட்டையை வந்து பிடிச்சோன்னே, நீ எப்படி இருந்தாலும் தனாவோட மாப்பிள்ளையாக ஆக முடியாது, உன்னால் தாலி கட்டவும் நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ரகுராம் வந்து வந்துடுறாங்க. என்னடா சொன்ன, அதுவும் மாப்பிள்ளைய சட்டையை பிடிச்சி என்னடா பேசுறேன்னு சொல்லி ரகுராம் வந்து கதிரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனில். மாமா நான் சொல்கிறத கேளுங்க, இவங்கெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டாங்க, உன்னோட திட்டம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுடா கதிரு, நீ முன்னாடி போல் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதிரை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாமா நான் சொல்கிறத கேளுங்க மாமா, இவங்கெல்லாம் தப்பானவங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அப்பயே சொன்னல ரகுராம், இந்த குடும்பம் சேரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் உங்கள் வீட்டிலேயே வந்து யாருக்கோ ஒருத்தர் கூட பிடிக்கலனா வேணான்னு சொன்னேன். ஆனால் எங்களுக்கு இது மாதிரிலாம் அசிங்கமோ அவமானமும் தேவையில்லை. நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருந்தால் ஊர் ஒத்துமையாகும், எல்லாமே வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து இருக்கலாம்னு நினச்சா கதிர் என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். என் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு ரகுராம், இப்படிப்பட்ட கல்யாணம் வந்து தேவையான்னு சொன்னோன்னே, இது பஞ்சாயத்தில் நான் எடுத்த முடிவு. நம்ம ரெண்டு பேர் குடும்பம் ஒத்துமையானா இதனால எவ்வளோ நன்மையெல்லாம் நடக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த விஷயத்த வந்து இல்லைன்னு சொல்லிடாதீங்க, இந்த கல்யாணம் வந்து நடந்தே தீரும், சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி பசுபதி வந்து பேசுகிறாங்க. தம்பியால் அடிக்கடி இந்த கல்யாணத்தில் வந்து பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு சபையில் வச்சு எங்களை அசிங்கப்படுத்துனாங்க. உன்னோட தங்கச்சி பையங்கிற ஒரே காரணத்தினால்தான் அமைதியாக நாங்கள் பொறுத்து பொறுத்து போயிட்டுருக்கோம். நான் எவ்வளோ பெரிய கோவக்காரன் உனக்கே தெரியும். இப்போ என் பையனோட சட்டையை பிடிச்சி நீ தனாவை கல்யாணமே பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். இவன் இதுக்கு மேலே இங்கே இருக்கணுமா? தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ரகுராம் வந்து எச்சரிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி மாப்பிள்ளை இருக்கிற தசை பக்கம் வந்தேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து போக சொல்லிடுறாங்க. நம்ம ரகுராம் வந்து கதிரை இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது தப்பு மேலே தப்பு பண்ணேன்னு வச்சுக்கேன், என் குடும்பத்துலேருந்தே உன்னை நான் எடுத்துருவேன், அப்புறம் வீட்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிற மாதிரி எச்சரிக்கிறாங்க. உடனே சோகமாக வந்து கதிர் மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. மாப்பிள்ளையோட சட்டையை பிடிச்சதுக்காகவும் உங்கள் குடும்பத்தை வந்து இவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு புரியுது, அதனால் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், பார்த்துக்கிறக்கிறான், ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி ரொம்ப சோகமாக வந்து அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரகுராமோ கதிர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், மாப்பிள்ளையோட சட்டையெல்லாம் பிடிச்சி பெரிய பிரச்சனை பண்ணி வச்சுட்டான், தனாவை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், அதுக்குன்னு இவன் முன்னாடி போலலாம் இல்லை, இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேதனையோடு வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். இதை கேட்டோன்னே ஜானகிக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்னங்க சொல்கிறீங்க, கதிர் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கானா, அவன் தெரிஞ்சு செய்கிறானா தெரியாமல் பண்ணுறானா, தெரிஞ்சு தப்பு பண்ணுற மாதிரி தானே இருக்குன்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி ஜானகி அவன் இதே மாதிரி தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனை வீட்டை விட்டே துரத்திடுவேன், என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது, கதிர் முன்ன போலலாம் இல்லை, அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், தனாக்கு கிடைச்ச வாழ்க்கையை பறிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கானா, இவன் தனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் எல்லா விஷயத்துலையும் வந்து அமைதியாலாம் இருக்கவே மாட்டேன், வர வர நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல, ஓவராக தான் அவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டோம் போல இருக்குன்னு ரகுராம் வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கதிர் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசி வேதனையோட வந்து நம்ம ஜானகி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கதிர்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்கணும், கேட்காம விடவே கூடாது. அப்படி கதிர் வந்து அடிக்கடி வந்து அவங்க மேலே தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னு சொல்கிறானா, உண்மையிலே தப்பு இருக்குமோ, ஒரு பக்கத்தை மட்டும் விசாரிக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் விசாரிக்கணும், கதிர் வந்தா நிச்சயம் அவன்கிட்ட கேட்கணுங்கிற மாதிரி தான் ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் வந்துடுறாங்க. என்னடா என்னென்னமோ பிரச்சனை பண்ணிட்டேன் அத்தை, நான் தான் சொன்னதான் யாரும் கேட்க மாட்டீங்களே, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னத்தான் பண்ண முடியும்? அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏன் முன்னாடி நான் ஏன் தெரியுமா மாப்பிள்ளையோட சட்டையை பிடிச்சேன், அதுக்கு நீங்களாம் கோவப்படுறீங்களே, அதுக்கு முன்னாடி புவனேஸ்வரி வந்து 20 வருஷ பகையை வந்து தீர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் தான் இந்த முடிவு எடுக்கணும், நீங்கள் தானே ரகுராம் வாழ்க்கைக்குள்ளே வந்தீங்க, ரகுராம் என்னை ஒதுக்கி வச்ச மாதிரி கார்த்தி வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தனாவை ஒதுக்கி வச்சிருவாப்லையா, உங்கள் வீட்லேயே தான் வந்து இருப்பாப்லையா தனா, அப்படி இருக்கும்போது இதை பார்த்து உங்கள் மனசு கஷ்டப்படணும் தான் அவங்களோட திட்டம், இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.